அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, கண்டிப்பாக அது வாஸ்து சம்மந்தப்பட்டது தான். ஸோ எல்லாருமே ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வாஸ்து அப்படின்னாலே என்ன பண்ண நினச்சிட்றாங்கன்னா, இது புது வீடு கட்டினா தான் பார்க்கணும், நம்ம எங்கே வீடு கட்ட போகிறோம், நம்ம எங்கே சொந்த வீடு வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி கிடையாது. அது நான் நிறையா வீடியோ பதிப்பில் போட்டிருக்கேன். முடிஞ்சால் டைம் இருக்கிறவங்க பழைய போஸ்ட் பாருங்கள். ஏன்னா ஏகே பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே, வாஸ்து அடித்தாலே நிறைய வீடியோ வரும், பாருங்கள். ஸோ இப்போ இது வந்து நம்ம சென்னையில் வந்து ஒரு 2 நாள் பல வாஸ்து பணிகள் நடந்தது. ஸோ இது வந்து ஒரு மெயினாக நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ வெறுமனே நம்ம வாய் வழியாக சொல்லும் போது நிறைய பேர்த்துக்கு புரியறதில்ல. ஏன்னா நான் 2-3 வீடியோஸ் போட்டால் அது சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. அப்போ வந்து என்னென்னா, இது பார்க்கும்போது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மாற்றுவீர்கள். அதனால் அந்த ஒரு காரணத்தினால அந்த வீடியோ பதிப்பு உங்களுக்காக நான் வந்து அந்த ஃபோட்டோ ரியலாக எப்படி இருக்குங்கிறத ஃபோட்டோ கூட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இந்த வீட்டில் என்ன ப்ராப்ளம், முதல்ல நம்ம உள்ளே போனோடனே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, என்னென்ன சொன்னோங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பிரச்சனை வந்து அந்த வீட்டுடைய அம்மாவுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே பார்க்குறோம், எல்லா ரூமையும் பார்த்துட்டு மேலே மாடி எல்லாமே பார்த்துட்டு அதை சொல்கிறோம். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சாருங்கிற மட்டும்தான் சொல்கிறாங்க. திரும்ப இந்த சைடில் வரோம். தாய் மாமாவோட பிரச்சனையாக பேச்சுவார்த்தையே இல்லையானோ, ஆமாம் சார் பேச்சுவார்த்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னாங்க. திரும்ப இந்த சைடு வரோம். கீழே சுற்றி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மருமகள் வர்றதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அவங்களுடைய வீட்டுடைய பையனுக்கு வந்து ஒரு 31, 32 கிட்ட ஆகுது. கல்யாணம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பையனும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அதுக்கான சப்போர்ட்டுகள் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ ரொம்ப குடும்பமே ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருக்கிறது, வருமானம் வர்றதில்ல. ஏன்னா ஒரு நல்லா வாழ்ந்த குடும்பம் பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டு நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ நம்ம இந்த ஒரு வாஸ்து அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதையெல்லாம் எப்படி நான் அதை வச்சு சொன்னேன் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஆக்சுவலாக பிளான் போடும்போது இவங்க நல்லா போட்டிருக்காங்க. அப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ வாஸ்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் கரெக்டாக வச்சுருக்காங்க. திரும்ப உள்ளே போகிற வந்து பார்த்திங்கன்னா அதோடைய என்ட்ரன்ஸ் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக அந்தந்த இடத்துல கிச்சன், பெட்ரூம் எல்லாமே இருக்குது. அவங்க செய்த தவறு வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலம் மேலே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீட்டின் பெண்மணிகள் வயிற்று பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, வயிற்று ஆப்ரேஷன் பண்ணுறது, யூட்ரஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக வரணும். ஆமாம், நாங்கள் திரும்ப வந்தோம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மத்தியத்துல வந்து வீடு கட்டாயிருந்தது. ஸோ வடக்கு மத்தியம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உறவை சொல்லும், தாய்மாமனை பற்றி சொல்லும். இவரோட தாய்மாமன் உறவாடி கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் வாழ முடியாது. அவரு கண்டிப்பாக பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வர மாதிரி இருக்கும். ஸோ கட்டானதை பார்த்தோன்னே நம்ம தெளிவாக சொன்னால் தாய்மாமா கூட பேச்சுவார்த்தை இல்லையா, தாய்மாமா இருக்கான்னு கேட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இல்லை. உங்கள் பையன்களுக்கு இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்குன்னாங்க. கண்டிப்பாக பேச்சுவார்த்தை இருக்காதுங்கும் போது ஆமாங்கிறத சொன்னாங்க. ஸோ அதை எதை வச்சு சொன்னோம்னா வடக்கு மத்தியம்ல வந்து கட்டாக இருக்கிறத வச்சு நம்ம சொல்லுவோம். திரும்ப இந்த சைடில் வந்து பார்த்தா வாஸ்துவே வேலை செய்யாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கை வடக்க வந்து பார்த்தீங்கன்னா மேடாவும் தெற்க மேற்க பள்ளமாகவும் பண்ணியிருந்தாங்க. அதை உடனடியாக மாற்ற சொன்னோம். அப்புறம் ரெண்டு மெயினான விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் எதுக்காக இந்த இடத்துல இந்த வீட்டை போட்டு நான் காட்டுறேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து வரவே கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷீட் கண்டிப்பாக வரக்கூடாது. போடலாம், எது வரைக்கும் போடலாம்னா இதுலேருந்து இது வரைக்கும் போடலாம். கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் இங்கே உள்ள வரணும். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க, சார் இந்த இடம் நல்லா இருக்குல்ல சார், இங்கே வரும்ல சார்னு. அப்படிலாம் கிடையாது, மேலே வரணும் கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன விஷயம்தான். பட் இது எல்லாருமே வந்து என்னன்னா எடுத்துட்டு போய் காம்பவுண்டுக்கு மேலேயும் வைக்கக்கூடாது, இந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது, காம்பவுண்டுக்கு வெளியிலையும் வைக்கக்கூடாது. இப்போ இவருக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியில தான் போட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கண்டிப்பாக வரணும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் டெப்த்தாக நிறைய பேசணும் பர்சனலாக அவங்களுக்கு இருக்கிறது. ஒரு ஜாதகமே இல்லாமல் ஒரு வீட்டை வைத்தே உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை, கல்யாண டிலே, பணம் வரல, இந்த வீட்டின் பெண்மணிக்கு பிரச்சனையா, அந்த வீட்டின் ஆண்மகனுக்கு பிரச்சனையா, இது ஆண்மனையா பெண்மனையா அப்படிங்கிறத துல்லியமாக நம்மளால கணக்கிட முடியும். அதனால இந்த VASTHU அப்படிங்கிறத வந்து எல்லாரும் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் மாற்றும். நான் அதுக்கு தான் முன்னாடியெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் வேணுமா? ஆரோக்கியம் வேணுமா? சிம்பிள் VASTHU படி நீங்கள் அமைச்சால் போதும். ஸோ அப்புறம் சார் நான் VASTHU பார்த்து தான் சார் கட்டினேன், அப்புறம் ஏன் சார் எப்படி இருக்குன்னா, VASTHU வெறுமனே அந்த 4 மூலையில் 4 கிச்சனு, ஹாலு, பெட்ரூமு, பூஜை அறை மட்டும் வைக்கிறது மட்டும் இல்லை, முழு உங்களுடைய காம்பவுண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விஷயமும் VASTHU சொல்லும். புரியுதுங்களா? ஸோ அதனால் யாருக்காவது ஏதாவது சந்தேகமும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள், கண்டினியூஸாக பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே VASTHU கோளாறு இருக்குது. கண்டிப்பாக அதை அணுகி அதை கிளியர் செஞ்சு உங்கள் வாழ்வில் மேம்பட வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.